நம்ம இறந்தாலும் அடுத்த ஜென்மமும் ஒன்று இருக்குது. அந்த ஆத்மாக்கு அழிவு கிடையாது.
அழிவு கிடையாது.
அப்போ நாம் தவறு பண்ணிட்டு தெய்வத்தையும் பேய் பிசாசுன்னு சொன்னால் எப்படி அது முறையாகும்? ஏன் kasivishwanatha முந்நூற்றி அறுபத்தஞ்சு மயானத்துக்கு நடுவில் உட்காந்துருக்காரு? அந்த ஆத்மா மட்டும் இல்லை, உன்னோட வம்சத்தில் இருக்க அத்தனை முன்னோர்களோட ஆத்மாவும் உன்னை ஆசீர்வாதம் பண்ணும். அவங்க வந்து உயிரோடு இருந்தும் நாசமாக போகணும்னு நினைக்கிறாங்க, செத்தும் நாசமாக போகணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் முட்டாள்தனம். இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டோம். ஆயிரம் பேர் சொன்னாங்க, நாங்கள் we don't care. நான்லாம் எதுவுமே பண்ண முடியாதும்மா, ஆனால் என் தலையெழுத்தை மாற்றணும்னு சொன்னால் எப்படி மாற்ற முடியும்?
முடியாது.
நான் அதை பண்ணிவிடுவேன், நான் இதை பண்ணிவிடுவேன், இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொன்னால் ஜீரோ. அது மக்கள் தான் முட்டாள்தனமாக ஆகுது, தெய்வங்கள் முட்டாளாக மாட்டாங்க.
ஃபிஃப்த் ட்ராக் நேயர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் கோடி அதிசயம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆலயமாக தான் இன்னைக்கு சாமுண்டிகா மலாய்க்காமாவோட ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
என்னதான் இன்னைக்கு டெக்னாலஜிஸ் நிறைய டெவலப் பண்ணாலுமே, நிறைய வந்து ஆச்சரியப்படக்கூடிய விதங்கள் நிறைய இருந்தாலுமே, பேய் பூதம் பிசாசு அப்படின்னாலுமே இன்னும் ஒரு சிலருக்கு பயம் இருக்க தான் செய்யுது. ஒரு சிலர் வந்து அதை வந்து விளையாட்டுத்தனமாக வச்சு ரோட்டில் போட்டு விளையாடுறதா இருந்தாலுமே ஆவி ஆத்மானா ஒரு சிலர் பயப்பட தான் செய்கிறாங்க. உண்மையாகவே ஆவி, அந்த ஆத்மா இதெல்லாமே இருக்கா?
சரி, தெய்வங்கள் இரு இருக்கா இல்லையானே பாதி பேருக்கு டவுட் இல்லை. அதாவது பரபிரம்மம். இன்றைக்கி வந்து உலகம் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துக்குன்னு நீங்கள் உங்கள் வாயில சொன்னீங்க. ஆனால் அதே உலகத்தால் மரணத்தை மீட்ட முடியுமா?
முடியாது,
மரணத்தை எதிர்க்க முடியுமா?
முடியாதுங்க.
கிடையாது. ஏன்? அதுதான் சூட்சுமம். அந்த மாதிரி எல்லாமே இறைவன் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் இல்லை. அதே மாதிரி பேய் பிசாசுங்களுக்கும் அது தெய்வங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கும். அதுங்களுக்கும் அதுங்களும் என்ன கெடுதல் பண்ணணும், மற்றதை கெட்டு நாசமத்து போக வைக்கணும். புரியுதா? மற்றவங்களை இம்சப்படுத்தணும், மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும். என்ன கேட்டால் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பேய் பிசாசுங்க மனிதர்களே இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. எந்த மனிதனுக்கிட்ட நிம்மதி இருக்குது? எந்த மனிதன் வந்து மற்றவங்க நல்லா வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க? எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து இன்றைக்கி மற்றவங்களை சாகடிக்கணும், மற்றவங்களை கொலை பண்ணணும், பெண்களை ரேப் பண்ணணும், குழந்தைங்களை சீரழிக்கணும், பெற்ற தாயை வந்து குழந்தைங்களை கொல்ற நிலைமைக்கு வந்த பிறகு இதுக்கு பேய் பிசாசு பூதங்களே பரவாயில்லையே. உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
பெத்த தாயை இன்னைக்கு குழந்தைய கொலை கொல்றாங்களா இல்லையா?
சொல்கிறாங்க,
தந்தை மகளை கற்பழிக்கிறாங்களா இல்லையா?
பண்ணுறாங்க,
இன்றைக்கி நான் காதலன் வந்து கொண்டு போயிட்டு ரூமில் விட்டு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பெண்களை பலாத்காரம் பண்ணுறாங்களா இல்லையா?
பண்ணுறாங்க,
ரோட்டில் போக சொல்ல வயதானவங்க கூட பார்க்காம ஸ்நாச்சிங் பண்ணுறாங்களா இல்லையா? ஸ்னே ஸ்நாச்சிங் கரெக்டாக இல்லையா?
பண்ணுறாங்க.
அப்படி இருக்கும் பொழுது எந்த பேய் பிசாசும் இது இந்த மாதிரி பண்ணிக்குது?
எந்த பேர் கிடையாது.
கிடையாது. உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
அப்போது பேய் பிசாசுக்கு என்ன வேலைன்னா துர்த சக்திகள், துர் ஆத்மாக்கள், நெகட்டிவ் வைப்ரேஷன், அவ்வளோதான். அது நம்மளுக்கு வந்து ஏற்றுக்கிற உடம்பு குலதெய்வங்கள் தெய்வ பலம் சக்தி ஸ்ட்ராங்காக இருந்தால் கிட்ட நெருங்காது. இல்லைன்னா நம்மளை தூக்கி வாரிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சிடென்ட்ஸ் ஆகிடும், திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் செத்து போயிடுவாங்க, திடீர்னு தீ பிடிச்சி கொளுத்திக்குவாங்க, திடீர்னு தூக்கு மாட்டிட்டு செத்து போயிடுவாங்க, திடீர்னு எந்தெந்த விதமான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும். அவ்வளோதான் தவிர்த்து மற்றபடி தெய்வ பலம் இருக்க சொல்ல பத்ரகாளி கிட்டே இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம எதுவுமே பயப்பட தேவையில்லை. அம்மா வந்து கண்டிப்பாக காப்பாற்றிடுவோம்.
இப்போது ஆவியோட பேரை சொல்லி நிறைய போலி சாமியார்கள் உருவாகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த ஆத்மா கூட பேசினேன், அந்த ஆத்மா கூட பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போலி சாமியார் கூட பேசுறதுக்கே வாய்ப்பு இருக்கும்போது ஏன் தான் நெருங்கியவர் தன்னை நெருங்கியவர் கூட பேசுறதுக்கு அந்த ஆத்மாவுக்கு வாய்ப்பு கிடையாதா?
அப்போ போகிறது யார் தப்பு?
மக்களுடைய தப்பு.
மக்களோட தப்பு. அப்போ மக்கள் முட்டாள சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க? அதை பயன்படுத்திக்குவாங்க. கரெக்ட் தானே?
அப்போ மக்கள் முட்டாளா இருக்க இருக்க இன்னும் இந்த மாதிரி போலியானவங்களும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா புரிஞ்சுக்குங்க. உயிரோடு ஒருத்தவங்க நம்மளால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாமல் அவங்க இறந்த பிறகு நீங்கள் என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும்னா ஒரே ஒரு விஷயத்தில் தான். என்னோட குரு எப்பவுமே சொல்வார் என்னென்னா, நாங்கள் அகோரிகளோட வழிபாடு, அகோரிகளோட பலம் என்னென்னா ஆத்ம சரீரத்தை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீ வந்து உன் பேர் என்னம்மா?
பைரவிமா.
பைரவி. பார், நீங்கள் தசமகா வித்யோட தேவியோட பேர் பைரவி, தட்சிணகாளி, தாராதேவி, பைரவி. மூணாவது இடத்துல இருக்கிற அந்த அம்பிகையோட பேர் பைரவி. சரியா? ஒரு ஒரு மனிதன் இப்போ நான் உன்னை பைரவியாக பார்க்கணும், உன்னை ஒரு ஆத்மாவை தான் பார்க்க முடியும். ஏன்னா பைரவிக்கு அழிவு உண்டு, மலைக்காக்கு அழிவு உண்டு, இந்த ஜ ஜீவராசிக்கு அழிவு உண்டு. ஆனால் அந்த ஆத்மாக்கு அழிவு கிடையாது.
அழிவு கிடையாது.
அதனால தான் நம்மளோட இதிகாசத்து நம்மளோட புராணங்களுமே நம்ம இறந்தாலும் அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குது. அது அதில் பாதாளத்தில் நரகம் சொல்லுவாங்க, மேலே சொர்க்கம் சொல்லுவாங்க. அப்போது இந்த ஜென்மாலேயே நம்ம வந்து நம்ம ஆன்மீக பயணத்தை கரெக்டாக செஞ்சு மனதை ஒருங்கிணைப்படுத்தி தெய்வ பலத்தோடு இருக்கும்போது அந்த ஆத்ம சரீரம் ஐக்கியமாயிடும் பரமாத்மா கிட்ட. இவ்வளோதான் சிம்பிள். இப்போது இதில் யாரை நீ குற்றம் சொல்ல முடியும்?
யாரையுமே சொல்ல
தெய்வத்தை குற்றம் சொல்ல முடியுமா? இல்லை உன்னை குற்றம் சொல்ல முடியுமா? கடவுள் எல்லாமே இயற்கையின் சம்காரமாக எல்லாத்தையுமே அந்த சம்கார மூர்த்தி, அந்த சம்கார காளி உலகத்தையே படைச்சு நம்மக்கிட்ட ஒப்படைச்சி நம்மளையும் பிறக்க வச்சுட்டா. அப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தானே இருக்குது.
நம்ம கையில்
அப்போ நாம் தவறு பண்ணிவிட்டு தெய்வத்தையும் பேய் பிசாசுன்னு சொன்னால் எப்படி அது முறையாகும்? புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? இப்போ அதனால தான் வந்து காசியில் வந்து முக்தி ஸ்தலம் சொல்லுவாங்க. பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தை காசி முக்தி ஸ்தலம். இறந்த ஆத்மாக்களுக்கு அங்கே போய் பிண்ட தர்ப்பணங்களோ அந்த அஸ்திகளை அங்கே கரைச்சி அந்த பரிகாரங்களை அங்கே பண்ணும்போது அந்த ஆத்மா எப்பேற்பட்ட பாவ நெறியில் இருந்தால் கூட, எப்பேற்பட்ட பாவத்தோணம் இதில் பிறந்திருந்து அந்த இந்த ஜென்மத்திலிருந்தோ மறுபிறவி இருக்காது, தெய்வத்தின் பாதத்தில் முக்திக்கு போகுதுன்னு அதிபதி. அதுதான் பண்ண, அது ஒன்று தான் பண்ணணும் மக்கள். ஆனால் அதை பண்ணுறாங்களா?
பண்ணுறோம்.
அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே எவன் இந்த மாதிரி சாமி ஆடினுங்கிறான், எவன் வந்து பேய் குறி சொல்கிறான், அது குறி சொல்ல சொல்லிட்டு அங்கே போய் கேட்டு என்ன பிரயோஜனம்?
அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அது அந்த ஆத்மாவுக்கு ஒரு பாயிண்ட் கூட ஏர்வி ஆகாது. புரியுதா? ஒரு ஆத்மா இறந்துருச்சு, அந்த ஆத்மாவுக்கு நீ முக்தி கொடுக்கணும். அந்த ஆத்மாவோட மா ஆத்ம சரீரத்தை நீ அமைதிப்படுத்தணும். அந்த ஆத்மா போகிற வழி சாந்தி ஆகணும். அது இறைவனடி சேரணும்னா கண்டிப்பாக காஷி தான். காஷிக்கு போய் அந்த ஆத்மாவுக்கு செய்ய வர அத்தனை ஈமச்சடங்குகளும் நீங்கள் செய்யும் பொழுது, அந்த கர்ம காரியங்களை செய்யும் பொழுது, அந்த ஆத்மா மட்டும் இல்லை, உன்னோட வம்சத்தில் இருக்க அத்தனை முன்னோர்களோட ஆத்மாவும் உன்னை ஆசீர்வாதம் பண்ணும். அதனால் நீ நல்லா இருப்ப, உன் கடும் குடும்பம் தலைக்கும், உன் வம்சம் பெருகும், தடைகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், செல்வம் பெருகும். இதுதான் வந்து அதோட ஐதீகம்.
இந்த ஆக்சிடென்ட் ஆகிறவங்க, தீ குளிக்கிறவங்க, தானாக தற்கொலை பண்ணிக்கிறவங்க, தூக்கு மாட்டி, இப்படி எல்லாமே இருக்குது. இப்போ என்னன்னா ஆத்மா வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது எப்படி ஆயுள் முடிஞ்சு போகிற ஆத்மா வந்து பூமி மேலே இருக்காது அப்படின்ற மாதிரியும், தானாக தற்கொலை பண்ணி ஆயுள் முடியாமல் இருக்கிற ஆத்மாலாம் இங்கே தான் சுற்றும், இங்கே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்குது. இது உண்மையா? இது எந்த அளவுக்கு உண்மை? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சி அகால மரணம் என்பது ஒரு ஒரு பிறவி எடுத்துட்டா இறைவன் போட்டு வைப்பான். இந்த பிரம்ம கபாலம் சொல்லுவாங்க. இந்த கபாலம் வந்து அதனால தான் வந்து மகாகாளி பத்ரகாளி கிட்ட கழுத்தில் வந்து எலும்புங்குண்டு மாலை ஏன் போட்டிருக்காங்க, நாங்கள் ஏன் எலும்புங்குண்டு ப மாலை போட்டிருக்கோம், ஏன் அகோரிகள் எலும்புங்குண்டா வச்சு பூஜைகள் பண்ணுறாங்க, ஏன் அவங்க சுடுகாட்டில் இருக்காங்க, ஏன் kasivishwanatha முந்நூற்றி அறுபத்தஞ்சு மயானத்துக்கு நடுவில் உட்காந்துருக்கிறாரு, ஏன் காளி மயானத்தில் உட்காந்துருக்காங்கன்னா, எந்த பிறவி நீ எடுத்து இந்த பூமியில் எந்த ஆட்டம் ஆடினாலும், எவ்வளோ தான் நீ அமக்கலை பண்ணாலும், எவ்வளோ தான் இந்த வாழ்வியல் முறையில் நீ வந்து என்ன கடைசியில உன்னோட நீ எங்கே வரணும், அந்த மயான பூமிக்கு தான் வரணும். அதை இன்டிமேஷன் பண்ணதுக்கு தான் அதை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு தடவும் தெய்வம் வந்து காட்டும். நீ கடைசியில் நீ மண்ணாக போகிறது இங்கே தான், நீ கடைசியில் இந்த எலும்புங்கூடாக போகிறது நீ தான். அப்போது நீ இருக்கும் பொழுதே நீ நன்மைகளை செய், இருக்கும் பொழுது தர்மங்களை செய், இருக்கும் பொழுது தெய்வ நிந்தனை செய்யாத, தெய்வத்தை வழிபாடுபடு, தெய்வ நம்பிக்கையோடு இருந்திருந்தால் நீ இந்த இடத்துக்கு வரும்பொழுது உனக்கு முக்தி காத்துக்குன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அம்பாள் வந்து கபால மாலையை அடிச்சிருக்கா, kasivishwanatha வந்து அந்த சாம்பலை விபூதியை அடிச்சிருக்காங்க. அப்போது இதை வந்து மக்கள் ஏற்றுக்காதப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை, அவங்க வந்து உயிரோடு இருந்தும் நாசமாக போகணும்னு நினைக்கிறாங்க, செத்தும் நாசமாக போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அவங்கவுங்க மனமாற்றம் இருந்தால் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் பிறவி பயனும் அப்படி தான், இறப்பின் பயனும் அப்படி தான். ஒரு மரணம் அகாலமாக ஆயிடுச்சுன்னா அந்த உயிர் ஜனனம் எத்தனை நாள் வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் உள் உள்ளே போக முடியாது, அது தெரிஞ்சுன்னு தான் இருக்கணும். புரியுதா? அப்போ அந்த மாதிரி ஆத்மாக்களையும் நம்ம வந்து சாந்தி படுத்தணும்னா நம்ம வந்து காசிக்கு போய் தான் சாந்தி படுத்தணும்.
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ரோபோ சங்கர் சார் வந்து இறந்து போயிட்டார். அவ அது எப்படி வருது அப்படின்னா, அவரோட ஆத்மா இங்கே தான் இருக்குது, அவர் ஆத்மா கிட்ட நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது நீங்கள் வந்து உங்களுக்கு அதை பற்றி ஏதாச்சும் வந்து ப கருத்து இருக்கா?
சரி, அதாவது அப் நாம் தேவையே கிடையாது.
நீங்கள் அவங்க கிட்ட பேசுனீங்களா?
ஒரு ஆத்மா வந்து முக்தி அடைஞ்சிச்சுன்னா முக்தி அடைஞ்சது தான். அதை பேசி என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, அவர் வந்து
மனிதன் உயிரோட இருக்க சொல்லவே பேச பேச முடியாதப்போ அவர் செத்த பிறகு பேசி என்ன பிரயோஜனம் பிரயோஜனம்?
அதாம்மா அவரோட மரணம் வந்து எப்படின்னா இல்லை அவர் வந்து இன்னும் வாழ வேண்டியவங்க தான், குடிச்சதுனால இப்படி இறந்து தேவையில்லாத விமர்சனங்கள் வருது.
சரி, அது மிக மிக தவறு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே அவர் நல்லது பண்ணிக்கிறாரு. அவரோட மனைவி, அவரோட குழந்தைகள், பேர குழந்தைகளுக்கு பார்த்துருக்காரு. அவர் மகன் இரு இருந்து எல்லா ஈம சடங்குகள் செய்கிற இடத்துல அவங்க மருமகன் நின்று பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது சும்மா நம்ம பேசணும்னு சொல்லிட்டு பேசலாம் முட்டாள்தனம். அந்த பேச்சு அதுதான், இதுதான் மூட நம்பிக்கை, இதுதான் முட்டாள்தனம். இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டோம். ஆயிரம் பேர் சொன்னாங்க, நாங்கள் we don't care. ஏன்னா எங்களுக்கு அது சப்ஜெக்டே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? எங்களுக்கு முக்தி, பூஜைகள், பரிகாரங்கள் என்ன காஷி இதுதான். ஏன்னா ஒரு ஒரு மனிதனும் இறக்கும் பொழுது நம்ம வந்து கண்ணை மூடும்போது இறைவன் வந்து நம்மளை வந்து அந்த முக்தி பாதையில் கொண்டு போனால் நாம் இதெல்லாம் வந்து கேர் பண்ணிக்கவே கூடாது. இப்போ ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, தர்மம், அந்த தர்மத்தின் பாதையில் போகும் பொழுது சகலம் சித்தி. அதை அவன் செத்தா நம்பிக்கைனா, இவன் செத்தா நம்பிக்கைனா, எவன் செத்தா நம்பிக்கைனா, செத்தது செத்தது தானே, இறந்தது இறந்தன. இறந்த பிறகு நீ லட்சம் பேசி என்ன பிரயோஜனம்? அந்த உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? கிடையாது. இன்னைக்கு அழுது புறம்பொழுது யார்? அந்த குடும்பம் தான். அந்த குடும்பத்துக்கு தெரியும் அவர் கிணவுல வராரா இல்லை அவங்களுக்கு வந்து அந்தங்களுக்கு தெரியும் அவர் வீட்டில் இருக்காரா இல்லையா சொல்லிட்டு அந்த குடும்பம் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து காட்டுமே தவிர்த்து அதை விட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து கேட்கறதே முட்டாள்தனமா. இந்த மாதிரி கேட்கறதால தான் மக்களுக்கு வந்து ரொம்ப அது மேலே ஈகராக போயிட்டு தப்பு தப்பாக ஆளுங்கிட்ட போயிட்டு அவங்க எல்லாமே காசு கொடுத்து ஏமாந்து கடைசியில் வந்து அவங்க அந்த ஏமாற்றத்து மேலே விரக்தி அடைஞ்சிடறாங்க. விரக்தி அடைஞ்சதால் இன்றைக்கி தெய்வமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இதுதான் உண்மையான ஆசாமிக்கிட்ட உண்மையான பக்தி நெறியில் இருக்கவங்க இதை மா இந்த வேலையில் பண்ண மாட்டாங்க. அவங்க வேலை என்ன, அவங்க கடமைகள் தான் செய்யணும். தி ஆன்மீகம் வந்து கடமையை செய்யணும். நீ வந்து அவங்க இப்படி பண்ண இவங்க இப்படி பண்ண அதெல்லாம் முட்டாள்தனம். ஒரு மாந்திரிகம் என்பது என்ன, நீ வந்தீங்கன்னா உன் பிரச்சனை சரி பண்ண தான் மாந்திரிகம். அதுக்கு நீ விரதம் இருக்கணும், அதுக்கு நீ பரிகாரம் பண்ணணும், அதுக்கு நீ பலிகள் கொடுக்கணும், அதுக்கு நீ பத்திரகாளிக்கிட்ட வரணும். இதெல்லாம் இல்லாமல் சும்மா போயிட்டு நானும் இதை பண்ணுறேன், நீங்கள் நீங்கள் வரவே தேவையில்லை, உங்கள் ஃபோட்டோ மட்டும் கொடுங்க நான் பண்ணிக்கிறேன்னா எப்படி சாத்தியமாகும்? எப்படி ச தெய்வங்களே அதை பண்ண மாட்டாங்க.
சாத்தியம்
ஏன்னா உன் விதி கர்மாவை உன் தலையெழுத்து என்ன இருக்கோ நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அது விதி. அந்த விதியை மாத்திர சக்தி பக்தி கொண்டு தான் உண்டு. அந்த பக்தி எப்படி ஒரு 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 வழிபாடு முறையில் தான் அந்த பக்தி தெளிக்கும். ஒரு தி ஒரு ஐயப்பன் சாமி மாலை போட்டீங்கன்னா ஐயப்பன் சாமி மாலை போட்டு இத்தனை நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்தால் அது பலன் கொடுக்கும். நடுவில் பத்து நாள் நீ கழட்டி போட்டால் உனக்கு ஐயப்பன் வந்து கொடுத்துருவாரு, தூக்கி இருந்தால் வச்சுக்கொன்னு.
கொடுக்க மாட்டேன்,
அதே மாதிரி தான் ஒரு முருகருக்கு வந்து நீ வேண்டுதல் போட்டுனா அது அளவு போடுறது, காவடை தூக்குறது தான் அவரோட இது. ஒரு விநாயகருக்குன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு விரதம் இருந்து அவருக்கு எல்லாம் பண்ணால் உனக்கு அந்த முழுமையான சாட்டிஸ்ஃபேக்ஷன், கரெக்ட் தானே? அந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வங்களுக்குமே ஒரு ஒரு பரிகாரங்கள், ஒரு ஒரு வழிபாடுகள் இன்றைக்கி இல்லை, ஆதி காலத்துலேருந்தே தெய்வங்களாலே சொல்லப்பட்டதான் இன்னைக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டுக்கிறோம். இதெல்லாம் இல்லாமல் நான் அதை பண்ணிவிடுவேன், நான் இதை பண்ணிவிடுவேன், இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொன்னால் ஜீரோ. அது மக்கள் தான் முட்டாள்தனமாக ஆகுறது, தெய்வங்கள் முட்டாளாக மாட்டாங்க. தெய்வங்களுக்கு நடக்கிற பூஜைகள் இன்னைக்கும் நடந்துன்னு தான் இருக்குது. தெய்வங்களுக்கு நடக்கிற பலிகள் இன்னைக்கும் நடந்துன்னு தான் இருக்குது.
இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
தெய்வங்களுக்கு பண்ணுற எல்லாமே இன்னைக்கு நடந்து தான் இருக்குது. ஆனால் அந்த பரிகாரங்களை நீ இருக்கிறியா, அதுதான் கேள்வி.
அந்த பரிகார வரிசையில் நீ நிற்கிறியா? கிடையாது. அப்போ அது யார் மேலே குற்றம்?
ம்.
தெய்வத்து மேலே குற்றமா? இல்லை நீ வந்து ஏமாந்து போய் ஏமாந்து ஏ ஒரு இடத்துல போய் காசு கொடுத்து ஏமாறுறியே, அவங்க சொல்கிறாங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னா அது குற்றமா?
ஏமாந்து நிற்கிறவங்க
ஆ புரியுதா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு? தெய்வங்கள் எங்கே இருந்தாலும் பூஜைகள் நடக்கும், அது அவ சக்தி. எப்படி சாமுண்டீஸ்வரியில் சாமுண்டி கோயிலில் பூஜைகள், எப்படி கொல்லூர் மூகாம்பிகையில் சண்டி யாகம், எப்படி கல்கத்தா காளியில் யாகமும் ப்ளஸ் பலி, எப்படி காமாக்கியா கோயிலில் பலிகள் ப்ளஸ் ஹோமம், அதே மாதிரி இந்த samundi Malaika கோயிலுமே பலிகள் ப்ளஸ் ஹோமம். இதெல்லாம் தான் உனக்கு பரிகாரங்கள், இதெல்லாம் தான் உனக்கு பக்தியின் நிலை, இதெல்லாம் தான் உனக்கு வந்து நீ மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் நம்மளுக்கு இந்த ஜென்மால கொடுக்கறதுக்கு. அதை பயன்படுத்தினா தான் நம்மளுக்கு. அதை விட்டுட்டு நான்லாம் எதுவுமே பண்ண முடியாதும்மா, ஆனால் என் தலையெழுத்தை மாற்றணும்னு சொன்னால் எப்படி மாற்ற முடியும்?
முடியாது.
எப்படி மாற்ற முடியும்னு கேட்குறேன். அப்போ அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நீங்கள் போய் ஏமாறுறது யாரோட குற்றம்?
ஏமாறுறாங்க.
அவ்வளோதான், சிம்பிள்.